ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிற்கிற இடம் வந்து எங்கே தெரியுமா? நம்மளோட சம்பத் பேங்க் கோப்பினுக்கு பக்கத்தில் இருக்கு. கோப்பினுக்கு பக்கத்தில் இருக்கிற சம்பத் பேங்க்கு கிட்ட தான் இப்போ நான் நிற்கிறேன். என்ன விஷயமா வந்திருக்குன்னு சொன்னால் நம்மளோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி தான். அதாவது மிட் நைட் டெலிவரி 12 மணிக்கு வந்து கொண்டு கொடுக்கணும். ஒரு வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அந்த ஆர்டர்லாம் அனுப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க, யார் தந்திருப்பாங்கன்னு சொல்ல சொல்லி. அப்போ நாங்கள் வந்து வளமையாக வந்து மிக்கி மவுஸ் உடுப்பு போட்டு தான் நார்மலாகவே சர்ப்ரைஸ் பண்ணுறோம். நாம இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொம் அண்ட் ஜெரியில் வர அந்த கேரக்டர், அதாவது டொம்மை வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் கைஸ். அதில் எங்களோட இந்த கஸ்டமர் போட்ட ரெக்கார்டை பாருங்கள், போட்டு காட்டுறோம் பாருங்கள் கைஸ். இப்போ எங்களோட கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ வெளிநாட்டிலேருந்து கிஃப்ட் வந்திருக்கு, அதுபடி வந்து கதைக்கு கொடுங்கன்னு சொல்லி கடைசியாக சொல்லியிருக்காங்க பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி. சும்மாவே வந்து நாங்கள் வந்து பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதுல வேறு லெவல் Stana சர்ப்ரைஸ்னா சும்மா கைஸ். அடுத்தது வந்து நாங்கள் வந்து நேரங்காலம் பார்க்காம வேலை செய்கிறார்கள். 24 மணி நேரமும் எங்களோட சர்வீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இப்படி ஆர்டர் சேல் வேணும்னு சொன்னால் கீழே இருக்க நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதை வந்து ஒரு ப்ளாக்காகவே தான் போடுறோம். அதாவது கிஃப்ட் ஆர்டர் வந்ததுலேருந்து கிஃப்டை கொடுக்கறதுலேருந்து என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் நாங்கள் டோட்டலாகவே காட்டுறோம். நீங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் கட்டாயம் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணாதாக்கள் இன்னும் எங்களோட யூடியூப் சேனலை ஷேர் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமானெல்லாம் எடுத்து ஆட்டோவில் நான் வந்து கொடுத்துட்டு எந்த கையில் கேக் இருக்குது, கேக்கையும் எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு நான் இப்போ ரெடியாகி போய் கொண்டிருக்கேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். அப்புறம் என்ன மாதிரி என்ன கதை, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குற எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நம்மளை தமிழ் ப்ரோஸில் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? தொடர்ந்து சௌமி பெஸ்டா தமிழ் ப்ரோஸ் பெஸ்டான்னு சொல்லுங்க கைஸ். ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், 11 மணி ஆகுது. சரியா சும்மா திக் திக்குன்ற நேரம் தானே. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் வந்து பெட்ரோல் இல்லாமல் நின்றுட்டு. ஸோ வந்து என்ன சொல்றது, பெட்ரோல் இல்லாமல் நிற்கலை, பெட்ரோல் இல்லாமல் முக்கிட்டு கீழே காரணத்தினால இப்போ நம்ம வந்து பைக் எடுத்துட்டு பெட்ரோல் செட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். டக்குன்னு பெட்ரோல் அடிக்கிறோம்னு சொல்லி என்ன வாழ்க்கைன்னு.
இப்போ நாங்கள் பெட்ரோல் அடிக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரோட்டில் வந்து சரியான வாகனங்கள்லாம் கூடுதலாக இருக்குது. நம்ம எப்போ அவசரப்பட்டு ஓடுறோமோ அப்போ சரியான ஆட்களாக இருக்குது. இங்கே பாருங்களேன், காட்டுறேன், ஃபுல்லாக ஆட்கள் தான். இந்த பைக் முக்குது, பைக் முக்குது. ஒரு மாதிரியா பெட்ரோல் செட்டுக்கு வந்துட்டேன் கைஸ். முன்னுக்கு எங்கட ஆட்டோவை விட்டு நம்ம இப்போ ஆட்டோக்காரன் போயிட்டான், இவனுக்கு ஆட்டோக்காரன் போயிட்டான். இப்போ நாங்கள் வந்து பெட்ரோல் செட்டுக்கு வந்து அந்த அண்ணாட்ட தான் பெட்ரோல் அடிக்க போகிறோம்.
என்ன மாதிரி
எவ்வளோ 500 கிடைக்குமா?
ஆ 500 அடி
500 கிடைக்கும்.
எங்கோ?
இங்கே ஓடுறது
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பெட்ரோல் அடிக்கிறதுக்கு நிற்கும். அந்த அண்ணா வந்து கேட்டவர் எங்கே போக போகிறீங்கன்னு. அப்போ நான் அதுக்கு வந்து பதில் சொன்னேன். நான் அவர் சிரிக்கிறே, நல்ல மனுஷன்.
கிச்சு ஜெர்மனி போகிறாங்க.
இதை கொஞ்சம் பிடிச்சிக்கணும்.
அதையும் காட்டு, அதையும் காட்டு. 313 பெட்ரோல்
பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே இப்போ வந்து விலை குறைஞ்சிட்டு, அப்பயே ரட்டை அணு ரட்டை. புரியல, காசு கொடுத்துருங்க அப்படி.
சொன்னோண்ணா கிச்சு கிச்சு சொன்னோண்ணா ஜெர்மனி போய் அமர்ந்திருக்கான். சரியா வரட்டாவே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் அடிக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஓ ஓ ஓ பார்த்தீங்களா, பைக்கு வந்து இப்போ பிறலை பார்த்தது. பைக் பிறண்டாலும் பரவாயில்ல, கையில் வந்து இங்கே பாருங்க கேக் இருக்கு. கேக் விழுந்துச்சு நம்ம பகுதி தான். ஆனால் நம்மளோட இந்த டெலிவரியிலேயே வந்து சரியான கஷ்டமான ஓர்டர்னு சொன்னால் கேக் ஓர்டர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லுங்கள், கேக் வந்து ஆடாமல் ஒன்றுலேயும் அப்புப்படாமல் கேக்கை வந்து புள்ள மாதிரி கொண்டு போகணும். அம்மாட்ட சரி தாடு. ரைட் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கல்லடி பாலம், சாரி கல்லடி பாலம் இல்லை, எனக்கு வாயில் வந்தோடனே கல்லடி பாலம் நம்பர், சாரி மன்னிச்சு கொள்ளுங்க. நான் இப்போ வந்து வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லடி பீச். யா, கல்லடி பீச்சில் வந்து இந்த இப்படி இந்த கட்டு கட்டு மாதிரி இப்படி போட்டிருப்பாங்கல்லோ, அந்த கட்டில் தான் குந்திட்டு இருக்கிறேன். இது வந்து ஒரு இது கேக் ட்ரே உண்டு. சரி, அந்த கேக் ட்ரேயில் வடிவாக வந்து அவங்களோட பேரை வந்து அடித்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து லவ் பண்ணி 2வது ஆனிவர்சரி. அப்போ அவங்க வந்து லவ் பண்ணி 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அதுக்காகத்தான் வெளிநாட்டில் இருந்து வெளிநாட்டிலேருந்து இந்த ஆர்டர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரெக்கார்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த ரெக்கார்டெல்லாம் கேட்டுட்டு தான் போகணும். ஸோ கைஸ் பாருங்கள், இப்போ நம்முடைய செரான் வந்து போயிருக்கிறேன். இன்னொரு போய் ஒரு ஆள் ஏற்றிட்டு வர்றதுக்காக. அதுக்கு அது மட்டும் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி வரைக்கும் கும் இருட்டான் இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாகவே வந்து கும்மாக சுற்றி வரைக்கும் இருட்டாக தான் இருக்குது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டைமிங் காட்டுறேன் பாருங்கள். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 11:15, 11:15 ஆகிட்டு. ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு சொன்னால் சுவிஸ் நாட்டில் வந்து ரிஷி என்றவங்க வந்து தான் எங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க இவ்வளோ சாமானும். ரைட், இவ்வளோ சாமான், இந்த கேக், அடுத்து இந்த பேகுக்குள்ளே வந்து நிறைய சாமான், நிறைய கிஃப்ட் ஐட்டம், அதில் டெடி எல்லாம் இருக்குது. சுவிஸ் நாட்டில் இருந்து எங்களுக்கு வந்து ஆர்டர் தந்திருக்கிறாங்க ரிஷின்னு சொன்ன ஒரு கஸ்டமர். ரைட், அவங்க வந்து எங்கள் மூலமாக தொடர்பு கொண்டு இப்படி நிறைய கிஃப்ட் வந்து கொடுக்கணும், என்ற பாய் ஃப்ரெண்டு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து லவ் பண்ணி வந்து 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அதை வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணுற முகமாக தான் இன்றைக்கு வந்து இவ்வளோ சாமான் வந்து தந்திருக்கிறாங்க. அதுவும் இரவு மிட் நைட் செலிப்ரேஷன், இரவு 12 மணிக்கு செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்காக தான் நாங்கள் போகிறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கோம். நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிற ஆள்ற பேர் வந்து ஹரிஸ். யா, ஹரிஸுக்கு தான் கொண்டு கொடுக்க போகிறோம். ஆனால் அவருக்கு தெரியாது இது வந்து யார் தந்திருப்பாங்க, எனக்கு இந்த டைமுக்கு வந்து இந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்போ நார்மலாக வந்து சொல்லப்போனால் ஒரு பர்த்டேன்னு சொன்னால் நார்மலாக வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். எங்களோட ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வந்து எங்களுக்கு கேக் வெட்டுவாங்க, இல்லாட்டி யாராவது சரி வீட்டில் சரி 12 மணிக்கு எழுப்பி வச்சு கேக் வெட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று நார்மலாகவே வந்து இருக்கும். ஆனால் இது லவ் பண்ணி 2 இயர்ஸ் ஆகிட்டு 2 இயர்ஸ் அனிவர்சரிக்காக வந்து செலிப்ரேட்டுக்காக இரவு 12 மணிக்கு வந்து கேக் வெட்டுறன்றது ஒரு என்ன சொல்கிற இப்போ குறைவு தானே. இப்போ எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அப்போ இதை வந்து இவங்க வந்து சுவிஸ் நாட்டில் இருந்து இவ்வளோ மெனக்கெட்டு நிறைய காசு, அதாவது எல்லாமே வந்து கிஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பெருமதியான கிஃப்ட்ஸ் தான் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் தொடர்ந்து தொடர்ந்து இதையிலே காட்டி கொண்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் மற்ற எல்லாம் பேகுக்குள்ளே இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்த இதில் வந்து இப்போ டெலிவரி பண்ணக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு அதில் வந்து காட்டுவேன். அப்போ அவங்க தான் சுவிஸ் நாட்டிலேருந்து அவங்க தான் வந்து ஹரிஸ் என்றவருக்கு வந்து கிஃப்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதை கொடுக்குறதுக்காக தான் இப்போ நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன், இரவு 12 மணிக்கு கொடுக்கணும்னு சொல்லி. கைஸ், இப்படியும் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க தானே, இப்போ நீங்களும் வந்து ஃபாரினில் இருக்கலாம், உங்களோட பாய் ஃப்ரெண்ட் இங்கே இருக்கலாம், இல்லாட்டி அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இங்கே இருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பத்தில் நீங்களும் உங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி ஆர்டர் எதுவும் செய்யணும்னு சொன்னால் எங்களை கண்டெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் batticaloaவில் எங்கே இருந்தாலும் சரி, என்ன டைம்னாலும் சரி, என்ன கிஃப்ட் இருந்தாலும் சரி, கொண்டு போய் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஓகே கைஸ், அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குது என்று சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்ப்போம் கண்டுபிடிக்கிறீரா என்று சொல்லி பார்ப்போம். ஆனால் இதில் ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்தது என்னென்னு சொன்னால், இந்த கேக் ட்ரேயில் வந்து அவங்க ரெண்டு பேரை பேரையும் வந்து எழுதியிருக்கு, ஹரிஸ் என்று சொல்லி எழுதியிருக்கு. காட்டுறேன் பாருங்க. அவங்க ரெண்டு பேரை பேரும் வந்து அந்த கேக்கில் இருக்கிறனால, கேக் ட்ரேயில் இருக்கிறனால அவர் வந்து ஒரு வேளை கண்டுபிடிக்கிற சான்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஃபஸ்ட்டாகவே கேக்கை வந்து கொடுக்காம அதுக்கு பிறகு வந்து கடைசியாக கேக்கை கொடுப்போம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பாப்போம் கைஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ எப்படி சொல்கிறேன், ஹார்ட் பீட் வந்து டிக் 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 tick tick என்று சொல்லி அடித்து கொண்டு இருக்கிற தருணம். என்னென்னு சொன்னால், சரியான டைமுக்கு போகணும், டைம் லேட் ஆகிடக்கூடாது, ஓர்டரில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்று அந்த நம்ம இந்த மனசு இருக்குது தானே, அந்த மனசு வந்து அப்படி தான் சொல்லி கொண்டிருக்கு இப்போ. Okay friends, okay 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 okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைஸ் 11:48 ஆகிட்டு நம்மளோட பொடியனல் வந்து வந்துட்டாங்க. நான் வந்து இப்போ ரெடியாகி போகிறேன். 12 12 12 10 12 15 போல் தான் டெலிவரி பண்ண சொல்லி சொன்னது. இப்போ அதனால் அந்த டைம் மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணணும். இருக்கம் பாப்போம் பொடியன் வாரானலான்னு சொல்லி. யா, நம்மளோட பொடியன் வாரான். ஓன் அடிக்கிற சத்தம் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க. ரைட், பைக்கில் வந்துட்டேன். இப்போ நான் வந்து இவ்வளோ சாமானையும் வந்து எடுத்துகிட்டு இப்போ பைக்கில் ஏறி போக போகிறேன். பாய்.
ஹரிஸ் யாரு? ஹரிஸ் எங்க எங்க இருக்கீங்க ஹரிஸ்? வாங்க ஒண்ணு கம்மியா இந்த ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. ஹரிஸ் ப்ரோ, உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
சரி.
ஆ என்ன நம்ம டொம்கிட்ட சொல்லுங்க என்ன ஸ்பெஷல் டேன்னு.
Anyways.
டொம் அஞ்சலி தெரியும் தானே உங்களுக்கு?
Oh.
அவர் தான் வந்து டொம். அந்த லைட் ஆஃப் ஆயிட்டா
நம்ம சார்ஜ் இல்லை.
கேளுங்க அவ என்ன ஸ்பெஷல். ரைட், இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
Oh.
ரைட், உங்களுக்கு நாங்கள் வந்து கிஃப்ட்ஸ் தரோம், சரியா? இந்தாங்க, நான் டொம்கிட்ட தரேன், டொம்கிட்ட வந்து வாங்கிடுங்க, சரியா? டொம்கிட்ட வந்து வாங்குங்க. அப்போ பறிச்செடுக்கணும்.
Thank you.
Chocolate box ஒன்று வந்திருக்காங்க நான் உங்களுக்கு. ரைட், எல்லாம் கிளப் பண்ணுறாங்க. சாக்லேட் பாக்ஸ். அடுத்து இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. ஒரு அழகான ரோஸ் பொக்கே உண்டு டொம்கிட்ட கொடுக்க. ஓகேவா? வாங்கிடுங்க. கிளப் பண்ணுங்க, கிளப் பண்ணுங்க. ரைட் ரைட் ரைட். இப்போ நம்ம கெஸ் பண்ணுவோம். இப்போ ரெண்டு கிஃப்ட் வந்துட்டு தானே. இப்போ உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருங்க யார் அனுப்பியிருப்பாங்கண்டு. இப்போ கெஸ் பண்ணுவோம் யாரா இருக்கும்.
Oh.
யாரு?
Love.
லவ்வராக இருக்க சான்ஸ் இல்லை. எந்த நாட்டில் இருக்கிறாங்க?
ஸ்வீட்.
சுவிஸ் நாட்டிலையா?
ம்.
அவங்களா இருக்க சான்ஸ் இல்லை. இங்கே batticaloaல தான் வந்திருக்கு.
கொஞ்சம் அக்கா, இந்த லைட் கொஞ்சம் போடுவாங்க.
அக்கா இந்த லைட்.
யாரு, எந்த நாடு?
இந்த
இதுக்குள்ள யாரோ வந்திருக்காங்களா?
மம்மி.
மம்மி. மம்மியும் இல்லை. வேறு யாரும்?
அக்கா.
அக்கா எங்கே இருக்கிறாங்க?
இங்கே தான்.
இங்கே தானா? ரைட், நம்ம அதோட இன்னொரு கிஃப்ட்டும் எடுப்போம். ரைட்,
எஸ்.
வாங்க, இன்னொரு கிஃப்ட் உங்களுக்காக. நாங்கள் பயப்படுறது என்ன இருக்கு உள்ளுக்குள்ளே
தெரியா?
தெரியாதா? என் சரி, சும்மா சொல்லுங்க, சரியா புள்ளியோ கண்டுபிடிப்போம். என்ன இருக்கு உள்ளுக்குள்ளே? இதுக்குள்ள சாக்லேட்ஸ் இருக்குமா, இல்லாட்டி வேறு எதுவும் உங்களுக்கு பிடிச்ச சாமான் தெரியாதா? சரி, ஓகே, பறிச்சிடுங்க. டொம்ட்டு சரி, திறந்து காட்டுங்க. கொண்டு வந்து எடுங்க அப்போ. Wow, super. ஓ, நிறைய உடுப்பு வந்திருக்கேனே. அந்த அதை டொம்புக்கு தரட்டாம டொம் பறிச்சிட்டு இருந்தா. ரைட், நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. ரைட், இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. பார்க்க சரியான வெயிட்டாக இருக்குது. இதையும் கொடுங்க டொம்ட்டேன். இது என்னவா இருக்கும்?
சாக்லேட்.
சாக்லேட்டா? சாக்லேட் எங்களை தந்துட்டாங்களே இந்த இருக்கு பாக்ஸில். ஆட்டி பாருங்க, ஆட்டி ஆட்டி பாருங்க. வாங்கி என்ன இருக்கும்
தெரியாது.
தெரியாதா? சரி, ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன ஒரு
கண்ணாடி
கூலஸ் வேறு
வாட்ச்
வச்சுண்டு. ஓகே, வாலட் உண்டு. ரைட், பக்கேனே
அவங்களோட வாட்சுக்கு தான்
புது வச்சு வந்துட்டாங்க, நான் பழசு வந்து
சரியா? ஓகே ரைட், இப்போ கண்டுபிடிப்போம் யாரா இருக்கும். வீட்டாக்கிட்ட கேளுங்க, யாரும் தந்த நீங்களா எனக்கு. ஓடி ஓடி ஒழிக்கிறாங்க.
மம்மி வாங்கி
மம்மியா மம்மியா அனுப்பியிருக்காங்க. பயமா இருக்கா? மம்மி ஓடிக்கிறாங்க. மம்மியா இருக்கு மனே. ரைட், கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று தாரேன். அந்த கிஃப்டில் வந்து பேர் இருக்கு. ரைட், இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணுங்க. அப்போ
கவனம் உங்களுக்கு அந்த பாயுமா?
உயிர் இருக்கு. டெடி பியர். சரி, நான் இன்னொரு கிஃப்ட் தாங்க, நான் அப்படியே வைங்க. இப்படி கொடுப்போமே,
அப்படி கொடுங்க, மறைச்சி கொடுங்க.
பிடிங்க. ஆ ரைட், இப்போ பார்க்குறாங்க போமனே. இப்போ கேக்கில் எழுதி இருக்கு தானே யாருன்னு சொல்லி. அவனுக்கு என்ன எழுதி இருக்குன்னு சொல்லி,
என்ன
என்ன எழுதி இருக்குன்னு
எங்க
சொல்கிறாங்க போது.
என்ன மாதிரி
இங்கிலீஷ் தெரியாது.
சரி, அப்போ நீங்கள் வாசிங்க, முன்னுக்கு வந்து வாசிங்க. நீங்கள் முன்னுக்கு வந்து.
யாரு? ரிஷியா?
Jeshindan.
ஆ, யாரு?
Jeshindan.
Right. அவங்க எந்த நாட்டில் இருக்கிறாங்க?
Sweet.
Swiss. Swiss நாட்டில் வந்து உங்களோட செகண்ட் ஆனிவர்சரி என்ன அன்றைக்கு?
Oh,
உங்களோட செகண்ட் ஆனிவர்சரிக்காக இவ்வளோ கிஃப்ட் சாமான்லாம் வந்து கேக்லாம் வந்து உங்களை கவனம் பிடிச்சிக்கணும். கவனம் கவனம் உங்களை என்ஜாய் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
thank you.
வேறு
அவ்வளோதானா? Thank you முடிச்சிருக்கீங்க. இவ்வளோ கிஃப்ட் வந்துருக்கு.
வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
Miss பண்ண.
கேமரா பார்த்து சொன்னீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க.
வீட்டு அம்மால முன்னுக்கு வச்சுட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எப்படி அவங்க சொல்கிறேன். சரி, ஓகே, அப்படியே வைங்க. நம்ம டான்ஸ் ஒன்று போடுவோம், ரைட்டா? ஓகே, அப்படியே வைப்போம்.